வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமல்ராஜனின் இருபத்தைந்தாம் ஆண்டு நினைவு நாள் அனுஷ்டிப்பு. பிரதமருக்கு இறுதி நாள் முப்பத்து மூன்றாவது நாளாக தொடரும் முத்துநகர் விவசாயிகளின் போராட்டம். செவ்வந்திக்கு தங்குமிடம் வழங்கிய பெண்ணுக்கு நீதிமன்றின் அதிரடி உத்தரவு. தெற்கில் அதிகரிக்கும் போதைப்பொருள் வலையமைப்பு, வெளிநாட்டவர் ஒருவர் கைது. பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய காவல்துறையினர் தீவிரமடையும் விசாரணை. வறுமையால் பாதாள உலகுக்கு விலை போன கமாண்டோக்கள், சாரவின் அதிர வைக்கும் வாக்குமூலம். யாழில் சைக்கிளில் பயணித்த பெண்ணிடம் கைவரிசை, சந்தேக நபர் அதிரடி கைது. சங்குப்பட்டி பாலத்தில் மீட்கப்பட்ட இளம்பெண், நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. மீண்டும் தலை தூக்கும் டெங்கு நோய், இருபத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு. விரைவில் கரூர் செல்கிறார் விஜய், மக்களுக்கு வைப்பிலிடப்பட்ட இருபது லட்சம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் போர்க்காலத்தில் துணிகரமாக செயற்பட்ட முன்னணி ஊடகவியலாளர்களில் ஒருவரான மயில்வாகனம் நிமலராஜன் படுகொலையின் இருபத்தைந்தாம் ஆண்டு நினைவு தினம் இன்றாகும். இரண்டாயிரமாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரவு ஊரடங்கு சட்டம் நடைமுறையில் இருந்த வேளை ஸ்ரீலங்கா ராணுவத்தின் அதி உயர் பாதுகாப்பு வலய பகுதிக்குள் இருந்த அவரது வீட்டிற்குள் வைத்து ஆயுததாரிகளால் நிமலராஜன் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த தாக்குதல் நடத்தப்பட முன்னர் நிமல்ராஜன் தந்தையும் கத்திக்குத்துக்கு இலக்காகியிருந்தார். அன்றைய நாட்களில் ஊடகங்களுக்கு போர்க்கால நிலவரங்களையும் ஆக்கிரமிப்பிற்கு உள்ளான யாழ்குடாவில் ஆயுத குழுக்கள் செய்த அடாவடிகள் குறித்தும் மிக துணிகரமான செய்திகளை வழங்கிய நிமல்ராஜன் தான் இறுதியாக எழுதிக் கொண்டிருந்த செய்தியாக்கத்தின் தாள்களின் மேலேயே தனது உயிரை துறந்திருந்தார். அவரை படுகொலை செய்த ஆயுததாரிகள் அதன் பின்னர் அவரது வீட்டினுள் கைக்குண்டு ஒன்றையும் வீசியதால் அது வெடித்ததில் நிமல்ராஜனின் பெற்றோரும் அன்று காயமடைந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதல் இ பி டி பியினரால் மேற்கொள்ளப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு குறித்த கொலையை செய்த ஆயுததாரி என்ற சந்தேகத்தில் ஒருவர் குறிப்பிடப்பட்டாலும் இன்று வரை நிமல்ராஜனின் படுகொலைக்கு நீதி கிடைக்கவில்லை. இந்த நிலையில் கனடாவில் நேற்று நிமல்ராஜனின் நினைவுடன் இலங்கையில் கொல்லப்பட்ட அனைத்து ஊடகர்களுக்குமான நீதி கோரலுக்குரிய ஒரு கூடல் நிகழ்வு நடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் முப்பத்து மூன்றாவது நாளாகவும் இன்று சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் பிரதமர் ஹரணி அமரசூரியவினால் தீர்விற்காக வழங்கப்பட்ட கால அவகாசத்தின்படி இன்றுடன் இறுதி நாள் எனவும் குறித்த விவசாயிகள் தெரிவித்தனர். முத்துநகர் விவசாயிகள் தங்களது விவசாய நிலத்தை அபகரித்து தனியார் கம்பெனிகளுக்காக சூரிய மின்சக்தி உற்பத்திக்கு வழங்கப்பட்டதை கண்டித்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வேண்டாம் வேண்டாம் பொய் வாக்குறுதி எனும் பிரதான சுலோகாட்டியை காட்சிப்படுத்தியவாறு முத்துநகர் விவசாயிகள் தீர்வு வேண்டி போராடி வருகின்றனர். பரம்பரை பரம்பரையாக விவசாயம் செய்து வந்த காணியை அபகரித்ததால் சுமார் முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு ஏழை விவசாய குடும்பங்கள் நடுத்தெருவில் இறக்கப்பட்டுள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் ஆளும் தரப்பு மீது விவசாயிகள் நம்பிக்கை இழந்த நிலையில் பெரும் மன உளைச்சலுக்குள்ளாகி அன்றாட ஜீவனோபாயம் இழந்த நிலையில் தொடர் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருகோணமலை சீனக்குடா விமான நிலையத்திற்கு நேற்று விஜயம் செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை குறித்த விவசாயிகள் பேரணியாக சென்று சந்திக்கவிருந்த நிலையிலும் சந்திக்க முடியாத நிலை ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான இசாரு செவ்வந்திக்கு தங்குமிட வசதிகளை வழங்கிய பெண்ணொருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மதுகமவை சேர்ந்த குறித்த பெண்ணை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. அந்த பெண் நீதிமன்றத்தின் சட்ட வைத்திய அதிகாரி முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். மதுகம வெளிப்பன்னவை சேர்ந்த வீட்டின் உரிமையாளரான ஐம்பத்தி இரண்டு வயதுடைய அவர் இசார் செவ்வந்திக்கு தங்குமிட வசதிகளை வழங்கியுள்ளதாக தெரியவந்த நிலையில் அண்மையில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். கணேமுல்ல சஞ்சீவ என்றும் அழைக்கப்படும் பாதாள உலக குழு தலைவர் சஞ்சீவ குமார சமரரத்ன கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இசாரு செவ்வந்தி சமீபத்தில் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டார். இந்த நிலையில் நேபாளத்தில் கடந்த பதினான்காம் தேதி கைதாகிய இசாரு செவ்வந்தி உள்ளிட்ட அறுவரையும் மேலும் தொன்னூறு நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரணை செய்ய எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அக்மிமன பகுதியில் வாடகைக்கு பெறப்பட்ட வீட்டில் குஷ்ரக போதைப் பொருளை பயிரிட்டு வந்த பெலாரஸ் நாட்டை சேர்ந்த ஒருவர் காலி மாவட்ட குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அதன்படி குறித்த வீட்டின் இரு அறைகளில் அவர் போதைப் பொருளை பயிரிட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கைக்கு வருகை தரும் வெளிநாட்டவர்களுக்கு விற்பனை செய்வதற்காக அவர் அந்த செடிகளை பயிரிட்டுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த வீடு கராப்பிட்டிய வைத்தியசாலையின் வைத்தியர் ஒருவருக்கு சொந்தமானது எனவும் சந்தேக நபர் வீட்டை வாடகைக்கு பெற்று அதற்கான மாத வாடகையாக ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாவை செலுத்தி வந்துள்ளமையும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காலி மாவட்ட குற்றப்பிரிவு முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய காவல்துறை திணைக்களத்தில் உயர் பதவி முதல் பல்வேறு பதவிகளில் உள்ள அதிகாரிகள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுடன் தொடர்புகளை பேணி வருவது தற்போது அம்பலமாகியுள்ளது. இது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க காவல்துறை விசேட புலனாய்வு பிரிவின் அதிகாரங்களை அதிகரிப்பதில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதன்படி காவல்துறை விசேட புலனாய்வு பிரிவு காவல்துறையில் பணியாற்றும் அதிகாரிகளின் நடத்தை மற்றும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள உள்ளது. இந்நிலையில் குறித்த விசாரணைகளை மேற்கொள்ள காவல்துறை விசேட புலனாய்வு பிரிவுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள அதிகாரிகளின் எண்ணிக்கை போதுமானதாக இல்லை என்பது தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளது. எனவே இந்த பிரிவிற்கு மேலதிக அதிகாரிகளை நியமித்து புலனாய்வு அமைப்புகளுடன் நேரடி தொடர்பு கொள்ள தேவையான அனுமதியை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் உறுப்பினர்களின் தொலைபேசி தொடர்புகளை கண்காணிப்பதில் பல காவல்துறை அதிகாரிகள் அவர்களுடன் தொடர்புகளை கொண்டிருந்ததாக தெரியவந்துள்ளது. எவ்வாறாயினும் குறித்த அதிகாரிகள் மீதான ஆரம்ப விசாரணைகளை இந்த பிரிவு நடத்தவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கமாண்டோ சலிந்த என்பவர் கமாண்டோ ராணுவ முகாம்களில் உள்ள வீரர்களை துப்பாக்கிதாரிகளாக பயன்படுத்தியுள்ளமை தற்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி கமாண்டோ சலிந்த கமாண்டோ ராணுவ முகாம்களில் பொருளாதார கஷ்டங்களில் வாழும் வீரர்கள் மற்றும் போதைக்கு அடிமையானவர்களை வாட்ஸ்அப் குழுவொன்றின் மூலம் தொடர்பை ஏற்படுத்தி துப்பாக்கிதாரிகளாக பயன்படுத்தியுள்ளனர். நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட சாரு செவ்வந்தி தற்போது கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரும் நிலையில் பல திடுக்கிடும் தகவல்களை வெளிப்படுத்தி வருகிறார். இவ்வாறு பயன்படுத்தப்பட்ட ஒருவரே கணேமுல்ல சஞ்சீவ கொலையில் துப்பாக்கிதாரியாக செயற்பட்டுள்ளார். கெஹல் பத்ர பத்மேவின் கட்டளைக்கிணங்க செவ்வந்தி கமாண்டோ சமிந்துவை கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு பயன்படுத்தியுள்ளார். இசாரு செவ்வந்தி கமாண்டோ சமிந்துவும் மிகவும் நெருக்கமாக பழகி தனது திட்டங்களுக்குள் சிக்க வைத்துள்ளார். இதேவேளை கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு இசாரு செவ்வந்தி பணம் வாங்கவில்லை எனவும் கெஹல் பத்ர பத்மேவின் கைதின் பின்னர் செவ்வந்தி பொருளாதார கஷ்டங்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. பொருளாதார சிக்கல்களால் இசார் செவ்வந்தி தனது காதணியை அடகு வைத்துள்ளதாகவும் விசாரணையின் போது தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் பெண் ஒருவரின் தங்க சங்கிலியை அறுத்த சந்தேக நபர் ஒருவர் இன்றைய தினம் சுன்னாகம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதற்கிணங்க விசாரணைகளின் அடிப்படையில் சம்பவம் இடம்பெற்று இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குறித்த நபர் அறுத்த சங்கிலியை அடகு வைத்துள்ள விடயம் காவல்துறை விசாரணைகளில் தெரியவந்துள்ளதுடன் குறித்த கொள்ளை சம்பவத்திற்கு அவர் பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள் மீட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் பெண்ணொருவரின் கொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து திட்டமிடப்பட்டிருந்த போராட்டத்திற்கு தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவை ஊர்காவற்றுறை நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. காரைநகர் பகுதியைச் சேர்ந்த சுரேஷ்குமார் குலதீபா என்ற இளம் குடும்ப பெண்ணின் கொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து திட்டமிடப்பட்டிருந்த போராட்டத்திற்கே இவ்வாறு தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நீதிமன்றத்தின் தடையுத்தரவு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வழக்கிலக்கம் ஏ ஆர் முன்னூற்று அறுபத்தொன்று இருபத்தைந்து இவ்வழக்கில் வழக்கு தொடர்னரால் மேற்கொள்ளப்பட்ட சமர்ப்பணத்தினையும் தாக்கல் செய்யப்பட்ட ஏ அறிக்கை மற்றும் அளிக்கப்பட்ட கடிதத்தையும் ஆராய்ந்து பார்க்கின்ற போது பூநகரி சங்குப்பட்டி பாலத்தின் அருகே சடலமாக கரையொதுங்கிய பிரதீபா சுரேஷ்குமார் என்பவர் படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பிலும் குற்றவாளிகள் அடையாளம் காணப்பட்டு உரிய தண்டனை வழங்கப்பட்டு பாதிக்கப்பட்ட அன்னாரின் குடும்பத்தினருக்கு நீதி கிடைக்க வேண்டும் எனவும் இவ்வாறான துன்பகரமான சம்பவங்கள் எமது நாட்டில் இடம்பெறுவதனை கண்டித்தும் காரைநகர் பிரதேச சபை முன்பாக அமைதியான வழியில் கண்டன பேரணி ஒன்று பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆம் திகதியன்று நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த இறந்தவரின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டு ஒரு சில நாட்களே ஆன நிலையில் புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு இரண்டு சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவ்வாறான சூழ்நிலையில் இவ்வாறான கண்டன பேரணி ஒன்று இடம்பெறுவது புலன் விசாரணைக்கு பாதகமாக அமையும் என்பதோடு அப்பிரதேசத்தில் தேவையற்ற அமைதியின்மையையும் இது தொடர்பில் பதற்றத்தையும் தோற்றுவிக்கும் என்பதை அனுமானிக்கக்கூடியதாக உள்ளது. எனவே புலன் விசாரணைகள் திருப்திகரமாக நடைபெற்று வரும் நிலையில் இவ்வாறான கண்டன பேரணியொன்று அவசியமற்ற ஒன்றாக கருதி குறித்த கண்டன பேரணியை தடை செய்து கட்டளையாக்குகின்றேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பதினொரு மாவட்டங்களில் டெங்கு பரவல் மீண்டும் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மழையுடனான வானிலை காரணமாக டெங்கு நுளம்புகளின் இனப்பெருக்கம் அதிகரித்துள்ளதாக அதன் சமூக வைத்திய நிபுணர் பிரஷீலா சமரவீர தெரிவித்தார். இந்த வருடம் இதுவரையான காலப்பகுதி வரையில் நாற்பதாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர். தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு டெங்கு நுளம்புகள் பரவுவதை கட்டுப்படுத்த சிறப்பு திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக பிரஷீலா சமரவீர மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள்.
அனுமதி கிடைத்ததும் கரூர் மக்களை நிச்சயமாக சந்திப்போம் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். கரூரில் விஜய் பங்கேற்ற தமிழக வெற்றிக் கழக பரப்புரை கூட்ட நெரிசல் காரணமாக நாற்பத்தொரு பேர் உயிரிழந்தனர். கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானவர்களின் குடும்பத்தினருக்கு தமிழக வெற்றிக் கழகம் தலா ரூபாய் இருபது லட்சம் இழப்பீடு வழங்கியுள்ளது.
விஜய் வெளியிட்ட அறிக்கையில், கரூர் மக்களை சந்திக்க சட்ட ரீதியான முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகின்றோம். அனுமதி கிடைத்ததும் கரூர் மக்களை நிச்சயமாக சந்திப்போம். நாம் அறிவித்தபடி குடும்ப நல நிதியாக ரூபாய் இருபது லட்சத்தை ஆர் டி ஜி எஸ் வழியாக அனுப்பி வைத்துள்ளோம். ரூபாய் இருபது லட்சத்தை நமது உதவிக்கரமாக ஏற்க வேண்டுமென வேண்டுகோள் விடுக்கின்றேன். கரூரில் ஏற்பட்ட தாங்க முடியாத வேதனையான நிகழ்வினால் குடும்ப உறவுகளை இழந்து தவிக்கின்றோம். குடும்ப உறவுகளை இழந்து தவிப்பவர்களுக்கு ஆறுதலாகவும் ஆதரவாகவும் எல்லா வகையிலும் இருப்போம். இறைவன் அருளுடன் இந்த கடினமான தருணத்தை கடந்து வருவோம் என குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.